அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஆறாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று மிருகசிருஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? எப்போ பாரு எங்கள் வீட்டில் சண்டை சச்சரவாகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பண கஷ்டம் நிறைய இருந்துகிட்டே இருக்குது. நாங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் போது நிறைய தடங்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்லாம் நினச்சி குழப்பத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீரும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தேவைகளை அறிந்து நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய முயற்சிகளில் கண்டிப்பாக வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள். உங்களிடம் இன்று ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தரமான நேரங்களை செலவழிப்பீர்கள். இதனால் உறவில் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். பயனுள்ள சேமிப்பு திட்டங்களில் கலந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்களை மேம்படுத்திக் கொள்வீர்கள். வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அதை உங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்வீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய செயல்திறனை வெளிப்படுத்துவீர்கள். திறமைகள் உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முயற்சி செய்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். வளமான நாளாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பதட்டம் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. உங்களுடைய பேச்சில் இன்று அந்த பதட்டம் வெளிப்படலாம். பிரார்த்தனை மற்றும் மந்திர ஜபங்கள் மன ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் கூடுதல் பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம். வேலை சம்பந்தமான பயணம் காணப்படலாம். இன்று புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பணிகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் நல்லிணக்கம் பராமரிக்க அகந்தை போக்கை கவனமாக கையாள வேண்டும்.
துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கணுக்கால் மற்றும் தோள்களில் வலி காணப்படலாம். முறையான உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரிடலாம். உங்களுடைய மதிப்புமிக்க பொருட்களை இழக்க நேரிடலாம். கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. திருப்தியான மனநிலை இன்று இருக்காது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. கவனத்தோடு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் பதட்ட உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் வாக்குவாதம் எழலாம். இந்த நடத்தையை கைவிடுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. சிறப்பாக திட்டமிடுவதும் அதனை செயலாற்றுவதும் இன்று வெற்றிக்கு வெற்றியை பெற்று தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலம் பற்றிய கவலை காணப்படலாம். இதன் காரணமாக பணம் செலவு செய்ய நேரிடலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதி மற்றும் செழிப்பு காணப்படும் நாளான அனுகூலமான நாளாக அமைகிறது. இன்று எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைக்கு பாராட்டு கிடைக்கும். சக பணியாளர்கள் ஒத்துழைப்பார்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடல் மூலமாக துணையிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புள்ளது. புதிய முதலீட்டிற்கான திட்டம் இன்று நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை ஆற்றல் காரணமாக ஆரோக்கியமாக இருப்பீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். இன்றைய சவால்கள் நிறைந்து காணப்பட்டாலும் அதனை உங்கள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீர்கள். பயணங்கள் செல்ல வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஒரு கொள்கையோடு மேற்கொள்வீர்கள். இது வெற்றிக்கு வழிவகுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணம் மூலமாக பண வரவு ஏற்படலாம். ஆன்மீக விஷயத்திற்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக சிந்தனைகள் காரணமாக மனக்குழப்பம் ஏற்படலாம். இன்று வெற்றிகளுக்கான கடினமாக உழைக்க வேண்டும். உங்களுடைய இலக்குகளை அடைய முடியாதபடி சில தடைகள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணியிடத்தில் கடினமான சூழ்நிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் குறைந்த அளவு பேச்சு வைத்துக் கொள்வது நல்லது. உறவில் அமைதியின்மை ஏற்படாமல் இருக்க இன்று மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் கையில் இருந்தாலும் அதனை நீங்கள் பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்ய இயலாது. வீண் செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மூலமாக ஆறுதல் கிடைக்கும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிதமான பலன்களே கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமைய நேர்மறை எண்ணங்களோடு அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பணியில் சில தவறுகளை நீங்கள் செய்ய நேரிடலாம். பொறுப்புகளை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பாக மனம் திறந்து பேசுவீர்கள். இதனால் உறவு பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. வீணான செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. என்றாலும் முறையாக திட்டமிட்டால் இன்னும் சிறப்பான பலனை காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். கூடுதல் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். திருமண நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்வதன் மூலமாக இருவரும் மகிழ்ச்சியாக நேரத்தை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை வலுவான நிதி ஆதாரங்களை அமைத்துக் கொள்வீர்கள். சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். இதனால் இன்று துடிப்புடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். உங்களிடம் உறுதியும் தைரியமும் காணப்படும். இலக்குகளை அடைவது எளிதானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இனிமையாக பழகுவீர்கள். இதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். சிறிய வகையிலான கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமான மனதின் காரணமாக தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உற்சாகமான ஆற்றலோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். இலக்குகளை அடைவதற்கு தைரியம் தடை அதைரியம் தடையாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடனான கருத்து வேறுபாடு காரணமாக உறவில் அமைதியின்மை காணப்படலாம். இதனை சமாளிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியில் அதிக கவனம் செலுத்த முடியாதபடி பதட்டம் காணப்படலாம். அமைதியான பணிகளை மேற்கொண்டால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத செலவினங்கள் காணப்படலாம். நிதியை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படலாம். ஓய்வெடுக்க நேரம் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக ஈடுபாட்டின் மூலமாக மன ஆறுதலும் வெற்றியும் கிடைக்கும். இன்று வெற்றிக்கான யோசித்து செயல்பட வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணியில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்களை நீக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உறவில் அமைதியின்மை காணப்படலாம். துணையுடன் அன்பான நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். அதிக பண வரவிற்கான சாதகமான நாள் அல்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உடல் உழைப்பு காரணமாக கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.